பதில் வைத்திய அத்தியட்சகராக பணிபுரிந்த ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் வடக்கு மாகாண மருத்துவ நிர்வாகத்துக்கும் இடையே கடந்த சில தினங்களாக இருந்து வந்த மோதலில் ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் சம்பவங்கள் அதிவேகமாக மாறுகின்றன. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை கொழும்பில் உள்ள சுகாதார அமைச்சுக்கு விசாரணைக்காக அழைத்த பின் திடீரென மற்றொரு வைத்தியரான ராஜீவுக்கு மாலை போட்டு அவர்தான் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் என்று அறிவித்தார்கள். வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை கொழும்பில் உள்ள சுகாதார அமைச்சுக்கு மீண்டும் அழைத்து அவர் பேராதனை வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்படுவார் என்றும் கூறப்பட்டது. இந்த விவகாரத்தில் இப்போது திடீர் திருப்பமாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சில விஷயங்களை தெரிவித்துள்ளார். அவரது கூற்றின்படி இப்போதும் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருப்பது அவர்தான். அந்த பதவியிலிருந்து அவர் இன்னமும் விடுவிக்கப்படுவதாக ஒரு கடிதம் இதுவரை சுகாதார அமைச்சால் கொடுக்கப்படவில்லை. மற்றொரு இடத்திற்கு பதவி மாற்ற கடிதமும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. அவர் தொடர்பான ஒரு விசாரணை கொழும்பில் உள்ள சுகாதார அமைச்சில் நடப்பதால் அது முடியும் வரை அவர் கொழும்பில் தங்கியிருப்பார். 100% தம்மில் தவறு கிடையாது என்பதில் அவர் உறுதியாக இருப்பதாக கூறுகிறார். அப்படி ஒரு முடிவு எடுக்கப்படும் போது அவர் மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக தொடர்வார். இதுதான் சட்ட ரீதியான நடைமுறை என்கிறார் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா. இந்த அதிரடி திருப்பம் உண்மையாக இப்படியே நடைபெற்றால் வடக்கு மாகாண மருத்துவ நிர்வாகத்திற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வீசியுள்ள அதிவேக பந்து அது அவரது எதிராளிகளை திகைக்க வைக்கும் விதத்தில் வீசப்பட்ட எதிர்பாராத பந்து என்றும் குறிப்பிடலாம். வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கூறுவது நடக்க வாய்ப்பு உள்ளது. காரணம், தற்போது சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக அறிவிக்கப்பட்டுள்ள வைத்தியர் ராஜீவ் சமூக மருத்துவ பட்டம் பெற்றவர். அவருக்கு மேலே இருக்கும் பலரும் சமூக மருத்துவம் பட்டம் பெற்றவர்கள்தான். பதில் வைத்திய அத்தியட்சகராக பணிபுரிவதற்கு மருத்துவ நிர்வாக பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா மருத்துவ நிர்வாக பட்டம் பெற்றுள்ளார். அத்துடன் இந்த விஷயத்தை தாம் வெளியிட்ட பின் அரசு மருத்துவர்கள் தமது பணி நேரத்தில் தனியார் வைத்தியசாலையில் இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வேலைகளுக்கு செல்ல முடியாத காரணத்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் நோயாளிகள் இல்லாமல் வெறிச்சோடி போய் இருப்பதாக புகைப்படம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அவரது புகைப்படத்தில் தென்படும் தனியார் வைத்தியசாலை யாரும் இல்லாமல் காற்று வாங்குவது தெரிகிறது. ஒருவேளை இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது மற்றொரு வைத்தியசாலைக்கு, உதாரணமாக பேராதனை வைத்தியசாலைக்கு போகுமாறு அவருக்கு கொழும்பில் உள்ள சுகாதார அமைச்சில் இடைநிலை அதிகாரிகளால் ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டால் அந்த கடிதத்துடன் உச்ச நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விவகாரம் சட்ட ரீதியாக பார்க்கப்பட்டால் அது வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு சாதகமாக அமையும் என்று கூறப்படுகிறது. மொத்தத்தில் திடீர் திருப்பமாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கொழும்பிலிருந்து வீசிய வேகப்பந்தில் யாழ்ப்பாணத்தில் சில விக்கெட்கள் சரியக்கூடும். இதற்கிடையே வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை தமிழ் சார்பாக அரசியலுக்கு வருமாறு சமூக வலைதளங்களில் கேட்கும் குரல்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. இலங்கையில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில்.